துபாயில் மழை பெய்தா கேட்கும் போதே கொஞ்சம் ஆச்சரியமாகவும் ஷாக்காகவும் தானே இருக்குது. துபாய்னா ஒரு பாலைவன பகுதி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சில பேர் விளையாட்டா துபாயில் யாராவது வேலைக்கு போகிறேன்னு சொன்னால் என்ன ஒட்டகம் மேய்க்க போறியா அப்படின்னு கூட காமெடியாக கேட்பாங்க. அந்த அளவுக்கு அது வந்து ரொம்ப ட்ரையான வெயில் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த ஊரில் மழை, அதுவும் நம்ம சென்னையில் மழை பெஞ்சா இருக்குமே அந்த மாதிரி போட்டெல்லாம் ஓட்டிட்டு போகிற மாதிரி பஸ்ஸெல்லாம் தண்ணியில் அந்த அளவுக்கு ஊர்ந்து போகுது, ஸ்கூலுக்குள்ளே போயிடுச்சு, ஷாப்பிங் மால்குள்ளே தண்ணி போயிடுச்சுன்னு இவ்வளோ தூரம் பேசுகிறாங்களே, அந்த அளவுக்கா துபாயில் மழை பெஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஷாக்காக தான் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் துபாய் பற்றி நமக்கு வந்த நியூஸ் எதுவுமே இந்த மாதிரி வந்ததே இல்லை. முதல் முறையாக துபாயில் வந்து பேய் மழை பெஞ்சிருக்கு, வரலாறு காணாத மழை பெஞ்சிருக்கு, ஒரே நாளில் இத்தனை மில்லிமீட்டர் மழை பெஞ்சிருக்குன்னு ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாக இருக்குது. என்ன விஷயம், எதனால் அங்கே இவ்வளோ பெரிய மழை பெஞ்சிருக்கு, அங்கே எந்த அளவுக்கு சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். துபாயில் லாஸ்ட் மண்டே நைட்டு தான் மழை பெய்ய ஆரம்பிக்குது. ஒரு நார்மலான மழையாக இருக்கணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மழை வந்து ஆரம்பிச்சதுலேருந்து முடிகிற வரைக்கும் அப்படி இல்லை. அசுரத்தனமான ஒரு மழை. மண்டே நைட் ஆரம்பித்து டியூஸ்டே ஈவினிங் வரைக்கும் தொடர்ச்சியாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. தொடக்கத்தில் மழையை எல்லாரும் என்ஜாய் பண்ணுறாங்க. ஒரு அனலாக இருக்கக்கூடிய ஏரியா, எப்பவும் ஹீட்டாகவே இருக்கும், ஏசி இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. துபாய் போயிட்டு வந்தவங்க கிட்ட நம்ம பேசினா தெரியும். ஆனால் அப்படி இருக்கிற ஊரில் இந்த அளவுக்கு மழை பெஞ்சது என்ன ஆகுதுன்னா, எங்கே பார்த்தாலும் மழை தண்ணி தேங்கி நிற்கிது. ரோட்லையா இருக்கட்டும், வீட்லையா இருக்கட்டும், லோ லையிங் ஏரியாஸில் எங்கே பார்த்தாலும் மழை தண்ணி தான் நிற்கிது. கார்லாம் தண்ணியில் அடிச்சிட்டு போகுது. ஏர்போர்ட், துபாய் ஏர்போர்ட்டை பற்றி சொல்லி ஆகணும். துபாய்க்கு போகிறவங்க மட்டும் அங்கே போக மாட்டாங்க. பல வெளிநாடுகளுக்கு போகக்கூடியவங்க கனெக்டிங் ஃப்ளைட்டில் துபாய் போயிட்டு துபாயிலேருந்து மாறி வேற ஒரு ஃப்ளைட்டில் போவாங்க. உலகத்தில் வந்து பிஸியான ஏர்போர்ட்னு சொல்லும் போது அது நம்பர் 2ல இருக்குது. அந்த அளவுக்கு அங்கே வந்து ஏர் டிராஃபிக் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். 2023 மட்டுமே துபாய் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டில் கிட்டத்தட்ட 80 மில்லியன் பேசஞ்சர்ஸை அந்த விமான நிலையம் கையாண்டிருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப பரபரப்பான ஒரு ஏர்போர்ட்டு, எப்போவுமே கூட்டம் இருக்கும். அந்த ஏர்போர்ட்டை பார்க்கும்போது விஷுவல்ஸ்லாம் பார்த்தா ரொம்ப ஷாக்காக இருக்குது. ஏர்போர்ட்டுக்குள்ளே ரன்வேல ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. அது வந்து ஏர்போர்ட்டா இல்லை ஒரு பெரிய ஏரியா அப்படின்னு தெரியல. அந்த மாதிரியான நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. துபாயிலிருந்து வேறு நாடுகளுக்கு போக வேண்டியவங்க, துபாய்க்கு வரவங்கன்னு எல்லாருமே அந்த ஏர்போர்ட்டை ஸ்தம்பிச்சு போய் அங்கேயே வந்து நைட்டும் பகலாக படுத்துட்டு இருக்காங்க. அவங்க வெளியில் போகிறதுக்கே வழி இல்லாமல் ரொம்ப ஒரு மோசமான நிலைமை தான் லாஸ்ட் ஒரு 2 டேஸாகவே இருந்திருக்கு. இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்க நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு இருக்காங்க. ஈவன் இப்போ தமிழ்நாட்டிலேருந்து துபாய்க்கு போக வேண்டியவங்க எல்லாம் கூட அதே சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. ஏதாவது திருமண நிகழ்ச்சிகள்லையோ அல்லது ஃபேமிலி ஃபங்க்ஷன்லையோ இல்லை வெக்கேஷனுக்காக வர வேண்டியவங்க கூட டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டு துபாயிலிருந்து கிளம்பி இங்கே வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. துபாய் அந்த யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் இந்த பகுதி முழுக்கவே நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாலைவன பகுதி. டெம்பரேச்சர்னு பார்த்தோம்னா ஒரு 50 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பநிலை இருக்கக்கூடிய பகுதி. ஒரு ஆண்டில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மில்லிமீட்டர் கணக்கில் பார்க்கும்போது 142 மில்லிமீட்டர் மழை ஒரே நாளில் பதிவாயிருக்கு. அதாவது மண்டே நைட்ல ஆரம்பிச்ச அந்த மழை வந்து டியூஸ்டே ஈவினிங்குள்ளே இவ்வளோ மழை பெஞ்சிருக்கு. சராசரியாக ஒரு வருஷத்துல துபாயில் பெய்யக்கூடிய மழை எவ்வளோ இருக்கும் அப்படின்னு விசாரிக்கும் போது 94.2 mm இதுதான் வந்து ஆவரேஜ் ரெயின்ஃபால் பெர் இயர் துபாயில். ஆனால் நம்ம சொன்ன இந்த நம்பர்ஸை பாருங்க, ஒரு நாளில் அந்த ஒரு வருஷத்தில் பெய்ய வேண்டிய மழை பெஞ்சதுன்னா எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குன்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். பெரிய சிக்கலாக அங்கே என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம ஊரில் மழைநீர் வடிகால்கள் பற்றி சென்னையில் மழை பெய்யும் போது நிறைய பேசணும். எங்கே பார்த்தாலும் பள்ளம் தோண்டி வச்சுருந்தாங்க. என்னன்னு கேட்டால் மழைநீர் வடிகால்கள் பண்ணுறாங்க, மழை பெய்யும் போது அது பாதுகாப்பாக ஆற்றின் வழியாக கடலில் போய் கலப்பதற்கான ஒரு ஏற்பாடை நம்ம சென்னை மாநகராட்சியும் தமிழ்நாடு அரசும் பண்ணாங்க. அதில் பல சிக்கல்கள் இருந்தது, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் துபாய் மாதிரியான ஒரு வளர்ந்த நாட்டில், துபாய் அப்படின்னாலே நம்ம நேரில் போய் பார்க்காதவங்க கூட டிவியில் பார்த்துருப்போம், இல்லை யூடியூபர்ஸ் எல்லாம் நிறைய பேர் துபாயில் போய் விளாக்லாம் பண்ணுறாங்க. எங்கே பார்த்தாலும் மிகப்பெரிய உயரமான கட்டிடங்கள் இருக்கும், சர்வதேச தரத்திலான சாலைகள் இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்களாக இருக்கட்டும், வணிக வளாகங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த ஊரில் சரியான கட்டமைப்பு இந்த டிரைனேஜுக்கு இல்லை, மழைநீர் வடிகால்கள் இல்லாத காரணத்தினால மழைநீர் இந்த அளவுக்கு அதிகமாக வந்ததுனால அது எப்படி வெளியேறுன்றது தான் பெரிய சிக்கலாக இருக்குது. இதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஸ்கூல் காலேஜ் எல்லாமே இன்னும் அடுத்த 2-3 நாளைக்கு லீவ் விட்டுருக்காங்க. நிறைய பேருக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துருக்காங்க. தேவையில்லாமல் மக்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியில் வர வேணாம்னு துபாய் அரசாங்கமும் சொல்லியிருக்காங்க. தேவையில்லாமல் இன்டர்நேஷ்னல் ட்ராவலோ இல்லை ஏர்போர்ட்டு இந்த மாதிரி எங்கேயுமே ட்ராவல் பண்ணாதீங்க. இப்போ மெட்ரோ ரயில் நிலையங்கள்லாம் நிறைய பேர் அங்கே படுத்துட்டு இருக்காங்களாம். ஏன்னா எந்தெந்த இடங்கள்ல தாழ்வான பகுதிகளில் இருக்கிறவங்கலாம் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்ததுனால எங்கெல்லாம் கொஞ்சம் மேடான பகுதிகள் இருக்கோ அங்கே வந்து தங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. துபாயில் மட்டும் இல்லாமல் அதனுடைய அண்டை நாடான ஓமன்லேயும் இதே பிரச்சனை சொல்கிறாங்க. அங்கே வந்து அல் எயின் அப்படின்னு ஒரு சிட்டி இருக்குது. அந்த சிட்டியில் இதை விட அதிகமான மழை பெஞ்சிருக்கு. ஒரு 24 ஹவர்ஸில் அங்கே பதிவான மழையினுடைய அளவு மட்டுமே 254 mmனு சொல்கிறாங்க. இது துபாயிலிருந்து 130 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டி, ஓமனுடைய பார்டரில் வரக்கூடிய சிட்டியாக இருக்குது. இந்த இடத்துல ஒரே நாளில் இவ்வளோ மழை பெஞ்சிருக்குன்னா அங்கே இருக்க பாதிப்பை பாருங்க. அங்கே உயிரிழப்புகள் அதிகமாக இருந்திருக்கு. நிறைய இடங்கள்ல வந்து எதிர்பாராத நேரத்தில் மழை வெள்ளம் உள்ளே வந்ததுனால குடியிருப்பு பகுதிகளில் இருந்த சில பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஏற்கனவே அந்த தண்ணியில் மாட்டினவங்க, அப்புறம் வீட்டில் வந்து வீட்டுக்குள்ளே தண்ணி வந்திருக்கும், மேலே உயரமான இடங்கள்ல சில பேர் சாப்பாடு இல்லாமல் தவிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களை மீட்கக்கூடிய பணியும் நடந்துகிட்டு இருக்கு. துபாய் மட்டும் இல்லாமல் ஓமன்லையும் அந்த பாதிப்பு என்பது மிக கடுமையாக இருக்கு அப்படிங்கிறது தான் அங்கிருந்து செய்தி நிறுவனங்கள் தரக்கூடிய ஒரு தகவலாக இருக்கு. துபாயில் பெய்த இந்த மழை என்பது 75 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய மழைன்னு சொல்றாங்க. 1949 தான் முதல் முறையாக துபாயில் வானிலை நிலவரங்களை பதிவு செய்யக்கூடிய பழக்கம் தொடங்கியிருக்கு. இப்போ நம்ம ஊரில் மழை பெய்த வரலாறுலாம் சொல்கிறாங்க இல்லையா, ஒவ்வொரு வருஷத்தில் எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு, எவ்வளவு அதிகமான வெப்பநிலை பதிவாயிருக்கு அப்படிங்கிறத இங்கே வானிலை ஆய்வு மையம் பதிவு செய்கிற மாதிரி துபாயிலையும் 1949 டேட்டா இருக்குது அவங்க கீழே, ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த 75 ஆண்டுகளில் அதிகபட்சமாக ஒரே நாளில் பெய்த மழை அப்படிங்கிறது துபாயில் இந்த செவ்வாய்க்கிழமை வரைக்கும் பெய்த அந்த மழை அளவை தான் சொல்கிறாங்க. அதோடு 1971 தான் இந்த யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ஒட்டுமொத்தமான ஐக்கிய அரபு நாடுகளே உருவாக்கப்படுது. அதற்கு முன்பிலிருந்தே அந்த வானிலை நிலவரங்களுக்கான தகவல்கள் இருந்தாலும் இந்த 75 ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய மழை அளவுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. சரி, என்ன காரணம்? எல்லாரும் கேட்குறது அதுதான். இப்போ நம்ம துபாய் ஒன்றும் ஏழை நாடு கிடையாது, அடிப்படை வசதிகள் இல்லாத நாடு கிடையாது.
செல்வ செழிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நாடு, பொருளாதார அடிப்படையில் பார்க்கும்போதும் வலிமையான ஒரு நாடு. ஆனால் அந்த நாட்டில் ஏன் இவ்வளோ பெரிய மழை திடீர்னு பெஞ்சிருக்குது, ஏன் அவங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடியலையா, இதற்கான கட்டமைப்பு வசதிகள் ஏன் அங்கே இல்லை, என்ன காரணம் அப்படிங்கிற கேள்விகள் தான் இப்போ அடுத்ததாக வர தொடங்கியிருக்கு. அப்படி பார்க்கும்போது இது Cloud Seeding இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. Cloud Seeding அப்படின்னா செயற்கை முறையில் மேகங்கள் மேலே சில கெமிக்கல்ஸை தூவி அதன் மூலமாக மழையை வர வைக்கக்கூடிய மெத்தடை தான் இங்கிலீஷில் Cloud Seedingனு சொல்கிறாங்க. அப்படியான முயற்சிகளில் துபாய் அரசாங்கம் ஏற்கனவே பல ஆண்டுகளாக ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. 90களின் இறுதியிலிருந்தே ஒவ்வொரு முறையுமே இந்த முயற்சியை அவங்க மேற்கொள்வாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி துபாய் அப்படிங்கிறது ஒரு பாலைவனமான ஒரு பகுதியாக இருக்கிறதுனால அங்கே மழைப்பொழிவு என்பது குறைவாக இருக்கும், மாய்ஸ்சர் ரொம்ப கம்மியாக இருக்கும், குடிநீர் பிரச்சனைங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனைங்க. அதனால அரசாங்கத்தின் தரப்புல இருந்து Cloud Seeding முறையில் செயற்கை மழையை பொழிவிப்பதற்கான முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்வாங்க. ஆனால் இந்த முறை ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு Cloud Seeding method காரணம் இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ வேற என்ன விஷயம் காரணம் அப்படின்னு விசாரிக்கும் போது சூழலியல் ஆர்வலர்கள் சொல்லக்கூடியது உலகையே அச்சுறுத்தி வரக்கூடிய குளோபல் வார்மிங், புவி வெப்பமயமாதல். குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது இந்தியா உள்ளிட்ட உலக அரங்கில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே சவாலான விஷயமா இருக்கு. கடலுடைய நீர்மட்டம் உயர்ந்துகிட்டே போகுது, பனிப்பாறைகள் உருகுது அப்படிங்கிறத செய்திகளில் நம்ம கேட்டிருப்போம். அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தான் இப்போ நம்ம தமிழ்நாட்டில், இந்தியாவில் கூட பார்த்தோம், ஆஃப் சீசனில் நிறைய மழை பெய்யுது. பொதுவாக நமக்கு தெரியும், ஒரு மே மாதம், ஏப்ரல் மேலெல்லாம் வெயில் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஜூனில் தென்மேற்கு பருவமழை இருக்கும், நவம்பர் டிசம்பரில் வடகிழக்கு பருவமழை இருக்கும்னு அந்த சீசன் வந்து நம்ம எல்லாருக்குமே எப்போவே தெரியும். குளிர்காலம்னா டிசம்பருக்கு பிறகு அந்த மார்கழி குளிர் தான் அதிகமாக இருக்கும், ஆடிக்காற்றுல அம்மிய நகரம்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொரு சீசனை பற்றியும் நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த குளோபல் வார்மிங் வந்த பிறகு, உலகம் வெப்பமயமாதல் அதிகமான பிறகு காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது இது எல்லாத்தையுமே மாற்றுது. மே மாதம் திடீர்னு பார்த்தா ஒரு சில நேரத்தில் மழை வர மாதிரி இருக்கும், மழை அதிகமாக வரும்னு நம்ம எதிர்பார்க்குற நேரத்தில் வெயில் அதிகமாக இருக்குது. இதனால் உணவு உற்பத்தி பாதிக்கப்படுது, நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி பேஸ் பண்ணி தான் இருக்கும், அதனுடைய ஃபங்க்ஷனிங் பிரச்சனை ஆகுது, வாழ்விடங்களில் மக்களுக்கு அதிகமான சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்குது. இப்படி எல்லாமே மாறுது. உடல்நிலையிலையும் அது பல சிக்கல்களை ஏற்படுத்துது. இப்படி எல்லா வகையிலுமே சிக்கலாக இருக்கக்கூடிய இந்த குளோபல் வார்மிங், காலநிலை மாற்றம் துபாயில் பெய்த அந்த பெரிய அளவுக்கான அசுரத்தனமான மழைக்கும் காரணமாக இருக்கலாம்னு சொல்லப்படுது. ஐக்கிய அரபு அமீரகத்தை பொறுத்த வரைக்கும் 1300 கிலோமீட்டர் தூரத்துக்கு கோஸ்ட் லைன் இருக்குது. அந்த கடற்கரையை ஒட்டியுள்ள பகுதிகளாக 1300 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. அங்கே ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அங்கே அதிகரிக்கக்கூடிய வெப்பநிலை எல்லாமே மனிதர்களால் தானே. மனிதர்கள் அதிகமாக கார் யூஸ் பண்ணுறோம், ஏசி யூஸ் பண்ணுறோம். இப்படி மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த பொருட்களால் ஏற்படக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது காலநிலை மாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. அப்படியான ஒரு சூழல் தான் இந்த பெருமளவுக்கான மழைக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லப்படுது. இன்னும் தொடர்ந்து அங்கே பல ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளோ பெரிய மழை வந்தது, என்ன காரணம், எதிர்காலத்தில் இந்த மாதிரி சிக்கல்கள் வராமல் இருப்பதற்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஆராய்ச்சிகளும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த Cloud Seeding மெத்தடை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த Cloud Seeding மெத்தடில் இப்போ மழை வரலைங்கிறத ஓரளவுக்கு அங்கே இருக்க ஊடகங்கள் வெளியிடக்கூடிய செய்தியின் மூலமாக நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. Cloud Seeding பண்ணுறதுனா என்ன அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். பொதுவாக மேக கூட்டங்கள் இருக்கும். அந்த மேக கூட்டங்களை கெமிக்கல்கள் பயன்படுத்தி உடைச்சி மழையாக வர வைக்கிறது தான் Cloud Seeding method. உலகத்தில் பல இடங்களில் இதை செய்கிறாங்க. துபாய் அரசாங்கமும் பல முறை முயற்சி பண்ணியிருக்கு. என்ன கெமிக்கல் அதில் பயன்படுத்துவாங்கன்னு பார்க்கும்போது சில்வர் அயோடைட் அல்லது பொட்டாசியம் அயோடைட், இந்த கெமிக்கலை வந்து மேகங்கள் மீது தூவி அதிலிருந்து செயற்கை மழை உருவாக்குவது தான் இந்த Cloud Seeding மெத்தட்னு சொல்லப்படுது. அந்த நடைமுறையின்படி மழை வரலன்றது அந்த அரசாங்கம் தெளிவுபடுத்தியிருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த பாதிப்பு என்பது எல்லாரையுமே ஒரு நிமிஷம் யோசிக்க வச்சிருக்கு. இந்த பாதிப்புலேருந்து ஒரு வாரத்திலேயோ 10 நாள்லையோ துபாய் மீண்டு வந்துட முடியும். அதற்கான வலிமையும் பொருளாதார வசதிகளும் துபாய்க்கு இருக்கிறது. ஆனால் இந்த தாக்கம் மற்ற நாடுகளில் இன்னும் அதிகமாக இருக்கும்போது உலக அரங்கில் இருக்கக்கூடிய ஏழ்மையான நாடுகள்லாம் இருக்குது. அந்த நாடுகள்லையும் இதே போன்ற பெருவெள்ளமோ பெரும் பாதிப்போ ஏற்பட்டால் மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற கேள்விதான் இப்போ எல்லோர் மனதிலும் எழுந்திருக்கிறது. துபாயில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பெருவெள்ளத்திற்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது புது தகவல் இருந்தாலும் அதை கமெண்ட்ல சொல்லுங்க.